முருகர் மாநாட்டை திமுக நடத்த காரணம் என்ன? அன்றே கணித்த சித்தர்கள். பழனியின் சிறப்புகள். தமிழை உலகறிய செய்து செம்மொழி மாநாட்டை நடத்தி காட்டியவர் கலைஞர். தமிழ் கடவுள் முருகருக்கு மாநாடு நடத்துபவர் தற்பொழுதைய முதல்வர். பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்த காரணம், பழனியின் சிறப்பு, இது பற்றி பார்ப்போம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Murugar வழிபாடு என்பது தமிழ் மக்கள் வழிபாடாகவே உலக அளவில் நிலவி வருது. தமிழர் வகைப்படுத்தியுள்ள ஐவகை நில வகைகள், அதுல வந்து குறிஞ்சி நிலம், அதோட கடவுளாதான் முருகரை நம்ம பார்க்கிறோம். குறிஞ்சி என்பது மலைப்பகுதி என்ற காரணத்தால தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற சொல்லாட்சியும் பயன்பாட்டுல இருக்கு. பழனி முருகன் கோவில் பல சிறப்புகளை உடையது. இங்குள்ள முருகர் சிலை போகர் என்ற சித்தரால் உருவாக்கப்பட்டது. இது நம்ம அனைவருக்குமே தெரிந்ததுதான். முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. ஞான பழத்தை விநாயகர் வென்றதால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்த நிலையில் பழனியில் குடியேறியிருக்கார். பொதுவா மலைகளில் உள்ள மூலிகைகள் உடலுக்கு நன்மை அளிக்கும். அங்கு நிலவும் சூழல் மனதுக்கு அமைதி தரும் என்பதால் மலை பயணங்களை மைண்ட் ரிலாக்ஸ் பயணமாவே கருதுறோம் நம் முன்னோர்கள். அதனாலதான் பழனிக்கு போயிட்டு வந்தா அனைத்து நோய்களுமே தீர்ந்துவிடும் அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுது. பழனியில் கால் வைத்தாலே பாதி நோய் தீர்ந்துவிடும், உச்சி மலை ஏறிவிட்டால் மொத்த நோயும் குணமாகும் என்பார்கள். ஒரு கோயிலுக்கு அபூர்வ சக்தி அளிப்பவை அங்குள்ள சிலை, தீர்த்தம், அமைவிடம் ஆகும். அந்த வகையில பழனி கோயிலுக்கு அபூர்வ சக்தி அளிப்பது நவபாசன சிலை. உளவியல் சிந்தனையில பார்த்தாலும் கலியுகம் அப்படிங்கிறது இல்லாத நோயை இருப்பதா நம்பி மருந்து சாப்பிடும் மக்கள் இருப்பதுதான் கலியுகன்றோம். இப்ப இருக்க காலம் அப்படிதான் இருக்கு. தற்போதைய காலத்துல கலியுகத்தில் கந்தன் தோன்றி அனைவரையும் காப்பார் என கந்தனே கூறியிருக்கிறதா இன்றளவும் நம்பப்படுது. அப்ப இது கலியுகம் அழிவுக்கு வந்துடுச்சா? அதனாலதான் முருகர் புகழ் பாடப்படுகிறதா? மலை ஏறுதல் என்பது பயிற்சியாகவும் பாடமாகவும் பயிற்றுவிக்கிறாங்க. மலையேற்றம் என்பது உடல் தசைகளை வலிமைப்படுத்துவதாகவும் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துவதாகவும் மருத்துவர்கள் சொல்றாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, மனோதிடம் அதிகரிக்க மலையேற்றம் உதவுவதாக உளவியல் ரீதியாகவும் சொல்லப்படுது. மொத்தத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த மலை உச்சியில் நம் முன்னோர்கள் வழிபாட்டு தலங்களை அமைத்ததன் காரணத்தை புரிந்து கொண்டால் மலைக்கோயில் தரிசனம் மனதுக்கும் உடலுக்கும் நன்மை தரும். இதனாலே இன்றும் பழனி அனைத்து நோய்களையும் தீர்க்கும் தலமாக நம்பப்படுது. பல சிறப்புகளை பெற்ற பல அமானுஷ்யங்களையும் பெற்றது. இன்றளவும் போகர் சித்தராக மலை உச்சியில் உலாவுவதாக நம்பப்படுது. பழனியில் muthamizh murugan manadu நடத்துது. இந்த வேளையில பழனியின் சிறப்புகளையும் பார்ப்போம். தங்கத் தமிழில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலா எத்தனையோ பக்தி இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கு. அவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தால் சிவனும் விஷ்ணுவும் விட முருகர் கொண்டாடப்பட்டிருக்காரு. படைத்தலைவனாக, மகனாக, தமையனாக, காதல் கணவனாக, தமிழ் கடவுளாக திகழ்கிறார் முருகர். அழகின் உருவமாக இருப்பவர் முருகர். அண்டமெல்லாம் நிறைந்திருக்கும் பரம்பொருளான சிவனுக்கே மகனாக இருக்கும் பொழுதே பாடம் எடுத்த பெருமையுடையவர் முருகர். முருகருக்கு கோயில் இல்லாத ஊரே தமிழ்நாட்டில் இல்லை எனலாம். அப்படி ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருந்தாலும் அவற்றை எல்லாவற்றையும் தலைமை கோயிலாக இருப்பது நாண பழத்திற்காக கோபித்து கொண்டு தன்னாடு தன் மக்கள் என்று வந்து அமர்ந்த பழனி ஸ்ரீ தண்டபாணி கோயிலே ஆகும். மற்றொரு புராண கதைப்படி பார்த்தோம்னா, சிவபெருமானை தரிசிக்க எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் கைலாயம் வந்துவிட பூமியின் எடை ஒரு பக்கத்தில் அதிகரித்தது காரணமா உலகம் சமநிலை இழந்துவிட சிவபெருமான் அகத்திய முனிவரை தென்பக்கம் சென்று சமநிலை சரிவு செய்யுமாறு பணிக்கிறாரு. அகத்திய முனிவரோ இடும்பன் என்ற அரக்கனை அழைத்து தன் தோளில் இரண்டு மலைகளை சுமந்து சென்று தென்னகத்தில் வைக்குமாறு ஆணையிடுறாரு. அப்படி இடும்பன் மலைகளை கொண்டு செல்கையில் ஓரிடத்தில் அவற்றை கீழே வைத்துவிட்டு ஓய்வெடுக்கிறாங்க. ஓய்வெடுத்த பிறகு மீண்டும் அவைகளை தூக்க முயன்ற இடும்பன் எத்தனை முறை முயற்சி செய்தும் ஒரு மலையை மட்டுமே தூக்க முடிந்தது. இன்னொரு மலையை தூக்கவே முடியவில்லை. அந்த மலையின் மேலே சிறுவன் ஒருவன் நின்று இருப்பதைக் கண்டு கடும் சினம் கொள்கிறார் இடும்பன். மலை மீது நிற்கும் சிறுவன் கார்த்திகேயன்தான் என்பதை உணர்ந்த அகத்தியர் முருகனை மன்னிக்குமாறு இடும்பனிடம் வேண்டுகிறார். இடும்பன் மன்னித்ததோடு முருகன் நின்ற மலையை அதே இடத்தில் விட்டு செல்கிறார். இந்த சம்பவம் நிகழ்ந்த இடம்தான் பழனி. இன்றும் இடும்பன் தூக்கி வந்த மலையே பழனி மலை என்றும் சொல்லப்படுது. பழனி மலையில் இடும்பனுக்கே முதல் பூஜை இன்றும் நடத்தப்படுகிறது. இடும்பன் தூக்கி வந்த இரண்டு மலைகளே காவடிகளாக முருக பக்தர்கள் இன்றும் முருகனை வழிபட காவடி சுமப்பதற்கு காரணமா கூறப்படுது. பழனியில் இருக்கும் முருகனின் சிலையானது பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் என்பவரால் நவ பாசனத்தால் கொண்டு உருவாக்கப்பட்டது. ஆதி காலத்தில் கோயிலின்றி வெறும் முருகர் சிலை மட்டுமே வழிபட்டு வந்திருக்காங்க. பின்னர் காலப்போக்கில் கவனிப்பார் இன்றி சிலை எங்கோ காட்டில் தொலைந்து போயிருக்கிறது. சில காலம் கழித்து பெருமான் என்ற சேர மன்னன் பயண களைப்புடன் பழனி மலை அடிவாரத்தில் ஓய்வெடுக்கிறாரு. அவர் கனவில் தோன்றிய முருகர் தன்னுடைய சிலையை கண்டெடுத்து மீண்டும் பிரதிஷ்டை செய்யுமாறு கேட்கிறாரு. அதனைத் தொடர்ந்து சேர மன்னன் பெருமாள் இன்று நாம் காணும் கோயிலை எழுப்பி முருகனை பிரதிஷ்டை செய்தார். பொதுவா மற்ற கோவில்களில் முருகர் கிழக்கு நோக்கி காட்சி தருவார். ஆனா இங்கு மட்டுமே மேற்கு நோக்கி இருக்கிறார். மேலும் இங்குள்ள முருகனின் காதுகள் சற்றே பெரிதாக இருக்கும். பக்தர்களின் குறைகளை ஒன்று விடாமல் கேட்பதால் தான் முருகனின் காதுகள் பெரிதாக இருப்பதாக இன்றளவும் நமது நம்பிக்கை இருக்கிறது. நவபாசானம் என்ற அற்புத கலவையினால் மூலவர் சிலை செய்யப்பட்டு இருப்பதால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை அபிஷேகம் செய்தாலும் அச்சிலைக்கு ஒரு பாதிப்பும் நேர்வதில்லை. அச்சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வரும் நீரை பருகினால் தீராத நோய்களும் தீரும் என்ற நம்பிக்கை உண்டு. தீராத நோய் தீர்ந்த பலரும் கருத்து கூறியிருக்கிறாங்க. நவ என்றால் ஒன்பது, பாசனம் என்றால் விஷம். ஒன்பது வகையான பாஷணங்கள் கலந்து தயாரிக்கப்பட்டதே இந்த முருகர் சிலை. இது தீராத நோய்களை தீர்க்கும். தற்பொழுது நிலவி வரும் பெயர் தெரியாத நோய்களை கூட பழனி மலையில் இருக்கும் முருகரை அபிஷேகம் செய்யும் தீர்த்தத்தையும் சந்தனத்தையும் உண்பதால் தீரும் என்பது நம்பிக்கை. இதனை அறிந்தே பிற்காலத்தில் மக்களுக்கு இந்த வகையான பாதிப்புகள் ஏற்படலாம், அப்பொழுது மக்களுக்கு பயன்படும் மருந்தாக இந்த சிலை பயன்பட வேண்டும் என்று அன்றே சித்தர் போகர் யோசித்ததன் காரணமாக தான் இந்த சிலையை நிறுவி இருக்கிறாரோ. கலியுகத்தில் முருகர் தோன்றுவேன் என கூறினார். அதன் அடையாளமாகவே இன்று முருகன் மாநாடு நடத்தப்படுகிறதா? நோய்கள் பல தீர்ப்பதாகட்டும், மனதில் இனம் புரியாத நோயை இப்பொழுது வாட்டி வதைக்குதுன்னு தான் சொல்லணும். கலியுகம் அழியும் நிலைக்கு வந்துவிட்டால் அப்பொழுது முருகர் அவதரிப்பதாக கூறியிருக்காரு. கலியுகம் அழிவின் ஒரு பகுதியா இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் நிலச்சரிவு, பூகம்பம், கடல் கொந்தளிப்பு, மருந்தே இல்லாத நோய்கள், புது புது நோய்கள், பெயர் தெரியாத நோய்கள் பரவுவது, இதனால் மக்கள் கொத்து கொத்தாக உயிரிழக்க வேண்டிய அபாயம், இதெல்லாம் உலக அழிவுக்கு வழிவகுக்கிறதா? முருக கடவுள் செவ்வாய் கிரகத்துக்கு உரியவராக கருதப்படுது. சில தினங்களா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிப்பில் செவ்வாய் கிரகம் பூமிக்கு மிக அருகில் வந்துவிட்டது. செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கிறது. அங்கு மக்கள் உயிர் வாழ தகுதியான இடம் செவ்வாய் கிரகம் என விஞ்ஞானிகளே தெரிவிக்கிறாங்க. இது எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கலியுகம் முடிவில் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா கலியுகத்தில் உலக அழிவு ஏற்பட்டு செவ்வாய் கிரகத்தில் மக்கள் குடியேறுவார்கள். அப்பொழுதும் முருகர் இருப்பார் என நம்புகின்றனர் மக்கள். எது எப்படி இருந்தாலும் ஆளும் கட்சியினரே முத்தமிழ் முருகன் மாநாட்டை வெகு சிறப்பாக செய்து வருகிறார்கள். பல நாட்களாக முதலமைச்சரின் வழிகாட்டுதலில் அமைச்சர்கள் சிறப்பாக பணி செய்து உலகம் முழுவதும் இருந்து வரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பு பெறும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பல முருக அடியார்கள் அவர்களுக்கு விருதுகளும் பல சிறந்த பேச்சாளர்களை கொண்டு கருத்தரங்கம், சொற்பொழிவு, பட்டிமன்றம் இந்த மாநாட்டில் நடக்கவிருக்கிறது. வில் கைவிட்டாலும் வேல் என்றுமே கைவிடாது. நாட்டையும் நாட்டு மக்களையும் தமிழகத்தை ஆள்பவர்களையும் முருகர் என்றுமே காப்பார். அதற்கு முன்னேற்பாடாகவே இந்த மாநாடு இருப்பதாக மக்கள் நம்புகின்றனர். இது போல பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் கிங் டிவியுடன். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.